ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவ்ல இருந்தா எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வாங்க பேசலாம். நவ்சினே நவ்சினே ஹாய் ஹாய், வாங்க வாங்க உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. யாரோ வந்திருக்காங்க.
இது வச்சாதான் வரும்னு தெரியாதா?
ஹாய் ஹாய், வாங்க. முதல் லைக் போட்ட நல்ல உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி. கமெண்ட் போடுங்க, பேசலாம்.
முதல்ல வை, இது வச்சாதான் வரும்.
நம்ம லைவ்ல பார்க்குற ஒருவர் எல்லாருமே வந்து லைக் ஒரு லைக்கப் பண்ணி விட்டுட்டு கமெண்ட், நம்மளுடைய ஷார்ட்ஸ்ல இருந்து லாங் வீடியோ எல்லாமே போய் பாருங்க.
வச்சு இது வச்சாதான் வரும். இதை எடுல.
வீடியோக்களை எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். வாங்க, முதல் லைக் போட்ட நல்ல உள்ளத்துக்கு நன்றி. யாரும் தெரியலையே, கமெண்ட் பண்ணுங்க. மக்களே மக்களே இருக்கீங்களா? மக்களே கமெண்ட் போடுங்க மக்களே மக்களே வாங்க. கா கா வாங்க. சரண்யாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு வீட்டில்? என்ன சாப்பாடு? அண்ணா என்ன பண்றாங்க? பசங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? செய்ய தெளிவா இனிய மாலை வணக்கம் அண்ணா. வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம். ஆஹ் செய்ய தெளிவா இனிய மாலை வணக்கம். அவசர அவசரத்தில் கேட்டேன்.
வச்சாதான் வரும்னு தெரியாதா? நீ மாத்திக்கிட்டே இருக்க.
அப்படியா? Okay okay. Saranya இனிய மாலை வணக்கம் சொல்றாங்க. தென்றல் அண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா? தென்றல் அண்ணா வணக்கம் சொல்றாங்க. ஆஹ் என்ன தலைவா லைவ் எத்தனை மணிக்கு போடணும்? எத்தனை மணிக்கு போடுறீங்களே? ஆமா அண்ணா, கொஞ்சம் வெளியில போனேன் அண்ணா, அதான் இப்பதான் வந்தேன். லைவ்லாம் கிடைக்குதா அண்ணா சொல்லுங்க. எனக்கு சரியா எனக்கு சரியான டென்ஷன் தலைவா. அப்படியா அண்ணா? அண்ணா ஒன்றும் பிரச்சனை, டென்ஷன் ஆகாதீங்க. சொல்லுங்க சரண்யான்னு சொல்றாங்க தென்றல் அண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா? அண்ணா என்ன சாப்பாடு? லைவ் நல்லா கிளியரா கிடைக்குதா? இல்ல லைவ் எதுவும் ப்ராப்ளமா இருக்கா? சொல்லுங்க சரண்யா, சொல்லுங்க சொல்றாங்க தென்றல் அண்ணா. கொஞ்ச நேரம் ஆகும், பாத்திரம் கழுவிக்கொண்டே இருக்கிறேன். அப்படியாம்மா? ஓகே ஓகே ஓகே, நீங்க கழுவிட்டு வாங்க. ஓகேவா? லைவ்ல எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஓகேவா? ஓகே ஓகேம்மா, வாங்க. என் அன்பு தம்பிக்கு அன்பான இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். வணக்கம் அண்ணா. வாங்க சுந்தரண்ணா. அண்ணா வணக்கம் அண்ணா. வணக்கம்ண்ணா. லைக் டன் thank you Anna, thank you. யாரா வேற யாராவது லைவ் போடுறாங்களா சொல்லுங்க தலைவா. அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணி பண்ணிடுவோம் தலைவா. அண்ணா நான் போடுறேன் அண்ணா, நீங்க இருங்க அண்ணா. நல்லா கிடைக்குது. அப்படியா? Okay okay. வணக்கம் சுந்தர் அண்ணா சொல்றாங்க. டைப்பிங் டைப்பிங் பண்ண முடியாது, பாத்திரம் கழுவிக்கிட்டே இருக்கேன். அப்படியாம்மா? ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வேலையை பாருங்க. லைவ்ல எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, தென்றல் அண்ணா, நம்ம சுந்தர் அண்ணா எல்லாருமே இருக்காங்க, பேசுவாங்க. நீங்க வேலையை முடிச்சுட்டு வாங்க. ஓகேவாம்மா?
வாங்க எல்லாரும் வீட்டில் சாப்பிடலாம், மீன் குழம்பு சாப்பிடலாம். சரண்யா அன்பு, சரண்யா அன்பு அன்பு வணக்கம் சொல்றாங்க. சுந்தரண்ணா சூப்பர்ண்ணா, thank you தேங்க்யூண்ணா. தென்றல் அண்ணா கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. வாங்க, நிறைய உறவுகள் இருக்கீங்க லைவ்ல, வந்து கமெண்ட பண்ணுங்க. வாங்க வந்து மீன் நல்லா சாப்பிடலாம். மீன் மீன் வந்து பொரிச்சு சாப்பிடலாம், அப்புறம் எல்லாமே சாப்பிடலாம். என்ன ஆயிடுச்சு தலைவா? அப்படி அண்ணா? அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, அது இன்னும் கண்டினியூ ஆகுங்க. சாப்பிட்டாச்சா தம்பி? அண்ணா நான் சாப்பிட்டேன். தம்பி சாப்பிட்டீங்களா? தூங்கி எந்திரிச்சு பாப்பா நல்லா நலமா என்ன செய்யறாங்க? சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க அக்கா, எல்லாரும் சாப்பிட்டாங்க. என்னாச்சு செய்ய தலைவாவுக்கு? இப்பதான் வந்து சமைய சமையல் பண்றேன். அப்படி அண்ணா? சுந்தரண்ணா சூப்பர். அக்கா வாங்க அக்கா, மதுரை அக்கா வந்து கமெண்ட் பண்ணுங்க அக்கா. அக்கா சாப்பிட்டீங்களா? பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படிங்களா? ஓகேம்மா, ஓகே ஓகே. வாங்க எல்லாருமே வந்து பேசுங்க. எங்க அக்கா வந்துட்டாங்க, ஸ்வீட் மாஸ்டர் அக்கா. தாராபுரம் கணேஷ் பாபண்ணா வணக்கம்ண்ணா, வணக்கம். வாங்க. நான் கமாண்ட் பண்ணிட்டேன் தலைவா, நான் கமாண்ட் பண்ணிக்கிட்டு தான் தலைவா இருக்கேன், நீங்க படிங்க தலைவா. ஓகே அண்ணா. சாப்பிட்டியா தம்பி? அக்கா நான் சாப்பிட்டேன் அக்கா. மீன் குழம்பு, மீன் குழம்பு அக்கா, வாங்க சாப்பிடலாம். நௌசி நீ சவுண்டை குறை, நசு நசு சவுண்டை குறை, சவுண்டை குறை கொஞ்சம். சரண்யா வணக்கம் அன்பு தங்கையே. தாராபுரம் கணேஷ் பாபு சூப்பர்ண்ணா.
ஏய் சவுண்டு குறை போகணும்ல.
சவுண்டை குறை கொஞ்சம். ஏ சிங்காரி குறை. என்னவோ செய்றீங்க தலைவா, நீங்க செய்றீங்க தலைவா. ஐயோ அண்ணா அப்படின்னா இல்லைண்ணா. அண்ணா நம்மளுக்கு கட கடற்கரைக்கு போயிட்டு வரவே நேரம் சரியா இருக்குண்ணா. வணக்கம் தாராபுரம் கணேஷ் பாபு.
போன அமுத்தி கொடுத்துருங்க.
கொஞ்சம் லேசா சவுண்டு குறை.
இங்க வா, எந்திரி, கையால ரெண்டு பேரும் போ.
வாங்க வாங்க எல்லாரும் கமெண்ட் போடுங்க வாங்க. தமிழ் தென்றல் வணக்கம், வாழ்த்துக்கள் தாராபுரம் கணேஷ் பாபு அண்ணா. Thank you thank you thank you அண்ணா. தாராபுரம் கணேஷ் பாபு என்ன சாப்பாடுன்னு கேட்குறாங்க. எங்க போயிட்டாங்க அக்கா? இருக்கீங்களா? பேசுங்க அக்கா. என்ன சாப்பாடு அக்கா? நைட் என்ன சாப்பாடு வீட்டில்? பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா அக்கா? தோசை சட்னி அன்பு தங்கையே. அப்படியா தாராபுரம் கணேஷ் பாபுண்ணா? ஓகேண்ணா. ஓகே தம்பி, குட் நைட். இஷ்யூ சமைச்சிட்டு வரேன். ஓகே அண்ணா, போய் சமைச்சிட்டு நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுங்கண்ணா. தாராபுரம் கணேஷ் பாபு இனிய மாலை வணக்கம் சொல்றாங்க தென்றல் அண்ணா. அண்ணா வணக்கம். வாங்க தங்கச்சி அஃப்ரின்னா, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அஃப்ரின்னா, சி அக்ஷிகான் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க நல்லா இருக்கோம்மா. ஏ நவசி, நீங்க வா பேசுவோம் நம்ம ரெண்டு. நவசினே இனிய இரவு வணக்கம் தமிழ் தென்றல் சொல்றாங்க கணேஷ் பாபு அண்ணா. லைக் போட்டாச்சண்ணா.
லே வாங்க சாப்பிடலாம் போலாம்.
Thank you தேங்க்யூம்மா, thank you. அக்ஷிகான் இனிய மாலை வணக்கம்.
தெண்டல் அண்ணா வணக்கம் சொல்றாங்க.
இந்த
சரி, போய் சாப்பிடுங்களா?
லே லே வா.
ஆ நண்டு கிரேவி சோறு தம்பி. அப்படியாண்ணா?
லே
சூப்பர்ண்ணா. நண்டு அங்கே என்ன விலைண்ணா? அங்கே எவ்வளோ நண்டு வந்து ஒரு கிலோ என்ன என்ன ரேட்ண்ணா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஹாய் குட்டி, இந்தா இருக்காங்க அக்கா, இந்தா பாருங்க. குட்டீஸ் குட்டீஸ் ஹாய் சொல்லுங்க. தோசையை சாப்பிட்டேன் தம்பி. அப்படியாக்கா? சூப்பர்க்கா. அக்ஷிகான் நீங்க தான் கலக்குறீங்க. செய்யதண்ணா செய்யதண்ணா கிட் செய்யதண்ணா லைக் போட்டேன்.
ஏய் வா.
Thank you thank you Ilaiyaraaja அண்ணா. வாங்க வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாங்க அண்ணா, நான் நல்லா இருக்கேன். ஹாய் பாப்பா. ஏ இங்கே வா நௌசினு, என்ன கூப்பிடா ப்ரோ நீ.
இங்க வா உட்கார்.
ஏய் நௌசினு, ஏய் நௌசினு. அவங்க சாப்பிட்றாங்க அக்கா, அவங்க பிள்ளை எல்லாம் சாப்பிட்றாங்க. ஏன் தென்றல் அண்ணா?
அப்பதான் எனக்கு தெரியும்.
ஹாய்மா அக்கா, அவங்க சாப்பிட்றாங்க அக்கா, அவங்க பசங்க எல்லாரும் சாப்பிட்றாங்க அக்கா.
ம்
அப்புறம் குண்டாக்க மடக்க வச்சிருக்குமா, அழகா இருக்கு.
அப்பளத்தை வச்சு
அது வந்து எல்லாம் தம்பி பசங்க. குறிப்பு செமையா சூப்பரா போட்டு இரு இருந்தீங்களே அக்ஷிகான். இங்கே இருபது ரியால் தம்பி, நம்ம ஊர்ல காசுக்கு நானூத்தி அறுபது ரூபா தம்பி. அப்படியா அண்ணா? இங்கே ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா தாண்ணா நண்டு. சாப்பிட்டேன் தம்பி. விடுங்க, ரெஸ்ட் ரெஸ்ட் பண்றாங்க.
அப்பளத்தை ஃபுல்லாக தின்றாத இரு.
ட்ரெஸ் பண்ண பண்ணாதீங்க. ஓகே அக்கா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியாக்கா? ஓகே, நான் டிஸ்டர்ப் பண்ணலக்கா, சாப்பிட்றதுக்கா. என்ன பாடுறாளு? அரை கிலோவா? இந்த அரை கிலோவுக்கு தான் போனாங்களாக்கு. அக்ஷிகான் கொஞ்சம் பெயர் தவறா ஆகி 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 ஆக்கிட்டேன் அக்ஷிகான் தலைவா. ஓகே, வணக்கம் இளையராஜா. சாப்பிட்டீங்களா? காசை பார்க்காம நல்லா சாப்பிடுங்க சுந்தர். ஆமா அக்கா, காசைனா பார்க்கக்கூடாது. காசு பணத்தை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம்? நம்ம எதுக்கு உழைக்கிறது? நல்லா வயிறார சாப்பிட்றது தான் உழைக்கிறோம். சாப்பிட்டுட்டேன் சரண்யா அப்படின்னு சொல்றாங்க இளையராஜா அண்ணா.
இந்த வாங்கு. முழுகிட்டியா? முழுகிட்டு வாங்கு.
அக்ஷிகான் தலைவா வாங்கய்யா, கொஞ்ச நேரம் பேசுங்க. ஆமா எல்லாரும் பேசுங்கம்மா, எல்லாரும் பேசுங்க. லைவ்ல கொஞ்ச நேரம் பேசுங்க. உங்களுக்கான தான் லைவ் ஸ்டார்டிங் போயிட்டு இருக்கு, பேசுங்க எல்லாருமே. காணா அம்மாவை அக்கா பேசுங்க அக்கா. ஹாய் முத்தண்ணா, வாங்க வாங்க. இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா முத்தண்ணா? முத்தண்ணா வந்தா லைக்கோட தான் போட்டு வருவாங்க உள்ளாக்க. முத்தண்ணா லைக் போட்டு தான் உள்ள வருவாங்க.
அண்ணா குட் அண்ணா குட்டி பசங்க படிச்சுட்டு இருக்காங்க தெண்டல் அண்ணா. அப்படியா? வாங்க சித்ரா கடல். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கனவு? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் முத்தண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? Chitra thank you Chitra, like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? வேலை ஒர்க் முடிஞ்சிருச்சா சித்ரா? பார்த்துக்கத்தான் இருக்கேன். அப்படிங்களா? Okay okay. வணக்கம் சித்ராக்கா.
சரி பண்ணு.
என்ன சாப்பாடு சித்ரா? இன்னைக்கு என்ன சாப்பாடு வீட்டில்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு சொல்லுங்க. சரண்யா சிஸ்டர் ஹார்ட் கொடுக்க. தெண்டல் அண்ணா கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. வாங்க.
போய் ரெண்டு பேரும்
சொந்தங்கள் இருக்கீங்க லைவ்ல வந்து கமாண்ட பண்ணுங்க. அக்கா இருக்கீங்களா? பேசுங்க அக்கா. எங்க போயிட்டாங்க? அண்ணா இருக்கீங்களா? சுந்தர் அண்ணா இருக்கீங்களா? இளையராஜா அண்ணா என்ன கனவு? அது எதா இருந்தா சொல்லுங்க. முத்தண்ணா நீங்களும் சொல்லுங்க, ஏதாவது கனவு கண்டீங்களா? இளையராஜா அண்ணா ஒரு கனவு கண்டாங்களாம், நீங்க என்ன கனவு கண்டீங்க சொல்லுங்க. சிங்கடி என்னம்மா என்ன பாடு?
இதுல போட்டு பழுத்து போயிடும் கையில.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா? ஒர்க் முடிஞ்சிச்சு கடல் அஞ்சு மணிக்கு. அப்படியா? Okay okay. சாப்பிட்டாச்சா சரண்யா சிஸ்டர் கேக்குறாங்க. கடல் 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 ராசா கடல் ராசா. தக்காளி சாதம். அப்படியா? இங்க மீன் தான், இங்க மீன் தான் ஸ்பெஷலு. வாங்க மீன் சாப்பிடுவோம். சவுண்ட் அதிகமா கேக்குது. ஆமா.
ஒரு ரூபா ஒன்று கொடுத்துருக்கா, பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்கள. இதை வாங்கி பார்க்குறேன். இல்லை பேர்ல ஒரு ரூபா எனக்கு இல்லைன்னு
ஆ.
அதான் பத்து ரூபா பன்னெண்டு கொடுத்துருக்கு.
செய்ய தலைவா நான் சுந்தரா இருக்கீங்கம்மா, பேசுமா சுதந்திரா. சுதந்திரா சித்ரா பேசுங்க சித்ரா. என்ன தலைவா எப்படி பண்றீங்க தலைவா? அண்ணா நான் எப்படி பண்ணலண்ணா, நல்லா தான் இருக்கேன். நீங்க பேசுங்க அண்ணா. சும்மா சாஞ்சு கிடக்கேன், அப்படியே படுத்து கிடக்கேன். கொஞ்சம் அசதியா இருக்கு, அதான் கொஞ்ச நேரம் கொஞ்சம். எனக்கு தான் நெட்வொர்க் கிடைக்கலன்னா பார்த்தா உங்களுக்கு இப்படியே பட்ட நிலைமை தலைவா. ஆமாண்ணா, நெட்வொர்க் சில நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப கிடைக்குதா நெட்வொர்க்கு?
அண்ணா கிடைக்குதா? நெட்வொர்க் கிடைக்குதா சொல்லுங்க. லைவ் கிடைக்குதா இல்ல லைவ் கிடைக்கலையா? லைவ்ல பாக்குறவங்க சொல்லுங்க. வெளியில போமா. பூத்தது பூ.
திட்டிக்கிட்டு நின்னுட்டாங்க. கரெக்டா பின்னாடி வந்துருச்சு. ஆனா நான் வரும்போது கீழே லாக்கு போடலையே. நான் செத்த வந்தேன், வந்து பின்னாடி வந்து அவங்க மகளை பக்கத்துல எப்படி சோபால படுத்து கிடக்குது.
டவர் சரியா கிடைக்கல. இப்ப கிடைக்குதா? இப்ப கிடைக்குதா இளையராஜா அண்ணா? இப்ப கிடைக்குதா? இன்று என்ன மீன் பிடிச்சீங்க அண்ணா? இன்னைக்கு எல்லா எல்லா மீனுமே பிடிச்சோமா. பெரிய பெரிய மீனா பிடிச்சோம். இப்ப கிடைக்குதா டவரு? கிடைக்குதா டவரு? சரி, எப்படியோ வச்சு ஓட்டுங்க தலைவா. ஆமாண்ணா, வேற என்னண்ணா பண்றது? அம்மா, அக்கா, பாப்பா எல்லாரும் நலமாண்ணா? நல்லா இருக்காங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இந்த அம்மா இருக்காங்க. இருக்கேன். ஓகே அண்ணா, ஓகே. ஹாய் வாங்க அப்துல் ரஹ்மான், ஹாய் வாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே ஓகே, வாங்க வாங்க.
என்னமே இருக்குங்க இங்க வாரையா ஒன்பதாயிரம்.
யாரு? இப்பதான் நல்லா கிடைக்குது. அனிதா சிஸ்டர் வாங்க, வணக்கம். சனிக்கிழமை சரியா சாப்பிடவில்லை அண்ணா. அப்படியா? இப்ப நல்லா கிடைக்குது. நண்பர்களே மற்றும் மக்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஆமா ஈஸ்வரி வா, ஈஸ்வரிமா பாத்துங்க. மீனா பொறிக்கிறிய? மீனா பொறிக்கிறிய? ஆ மீனா,
தெரியல, மீன் மாதிரி தான் இருக்கு.
அது என்ன மீன் அது? மீன் அது
நேற்று உள்ளது.
ஏதாவது நேத்துல கீத்துல. நைட்டு என்ன சாப்பாடு? நைட்டு இருந்தா மீன் சாப்பாடு தான். மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீன் பொறி அடுப்புல கிடக்கு பாருங்க. வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு பீஸ் இருக்கு. நீங்க போட்டு கலக்குங்க தலைவா.
இந்த ஏன் லைஃப் போடுறாங்க லைஃப்
மீனை காட்டாம
நீங்க காட்டு.
மீனை காட்டணும் எல்லாருக்கும். அண்ணா என்ன மீன் அது? இதா? இது வந்து எல்லாமே சிறையா மீன். சிறையா மீனுமா இது? சிறையா மீன். திருவன் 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 எடுத்துட்டீங்களா எனக்கு?
நேற்று ஒரு மீன் கடை
அதானே திருவன் தான் எடுத்திருக்கியே. காணாம போச்சு, எல்லாம் ஒரே இருக்காங்க.
அப்புறம் எடுத்து சொல்லிட்டு அப்புறம் ஏன்னா பிரச்சனை அந்த குஞ்சுக்கு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்க. ஏ மேல் கிடைக்க போகுது.
சரி சரி.
சாப்பாடு இல்லையா?
உள்ள வந்து சாப்பாடு இருந்து வாங்கிட்டு வந்துருக்க.
போ, நான் பொறிக்கிறேம்மா, போய் போம்மா, போய் எடுத்து போ, நான் பொறிக்கிறேன்.
உட்காந்துக்கிட்டு
நான் நல்லா பேசுவேன்.
போய் சீக்கிரம்
போ, புள்ளி சோறு பத்தினா இருக்கா, எந்திரி போ, நீ போ, போடு போ.
எத்தனை நாளுக்குன்னா அப்புறம் சாப்பாடு கொடுப்பி இல்ல இப்ப.
போ, நான் ரெண்டு மீன் பொறிக்கிறேன்.
சாப்பாடு வழி பொறிக்கலாம்.
இந்த பொறிக்கிறது ஏறும் போ, வேண்டாவோ அவ அப்புறம்
அந்த சின்ன மீன் சங்கரா மீனா? என்ன சாப்பாடு ஈஸ்வரி அக்கா? இது எல்லாமே இந்த இது கிடக்கிறது சிறையா மீன்.
சாப்பிட கொடுத்து பொறிக்கணும் போ, எந்திரி. இப்போ இங்கிட்டு வா. இந்த சொம்பு தண்ணி எடுத்து போ.
ம். இந்த மீனோட இன்னும் ஒண்ணு சேர்த்தால் செம்மையா சூப்பரா இருக்கும் தலைவா.
குளத்துல உட்காந்து நின்று திங்க மாட்டியோ? வாங்க மாட்டியோ நின்று.
போனு வருது போனு.
போன என்ன ரொம்ப பைத்தியம் பிடிச்சிருக்காரு போனு இல்ல கேக்குறேன்.
இதுல என்ன மசாலா சேர்ப்பீங்க? இதுல ஆச்சி மசாலா. ஆச்சி மசாலா தான் போட்டு சேர்ப்போம். கடை மசாலா வந்து கரம் மசாலா போடுவோம்.
சாப்பிட வழியை பார்த்துக்கலாம்.
அண்ணா நல்லா காரம் போட வேண்டாம்.
உள்ளங்க போ எந்திரிச்சு.
ஆமா, நாங்க காரம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
ஒரே பரப்பா வளையத்தினால பரப்பு அப்படியே பரப்பு என்னமோ அங்கே புளிய புளிய பாருங்க, புளி என்னமோ ஒரு பரப்பு மிஷினா ஒரு கட்ட என்ன பரப்பு ஒரேண்டா.
ஆ ஏன் விடிய விடிய இருப்பாங்களாங்க பார்த்துலாம்.
பாத்திரம் அனுப்பிடு.
ஆ போய்
என்ன வலை ஏற்ற வர வலை மடக்கு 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 கவனிக்குது மூதி என்னமோ ஒரு பரப்பு மசம் அப்புறம் இருந்தாலும் சோறு இருந்தாலும்
அண்ணா நானும் மீன் வருவேன்.
யார் ஜோடிங்க அவசரப்படுறது? நீ தானே ஓட்ட வச்ச.
இல்ல போய்
உங்களுக்கு புரிஞ்சுதுனா புரிஞ்சுதான் தலைவா?
போதுங்க சொல்ல அங்க வளையத்துல என்னமோ பரப்பு பறந்துருக்கு.
ஆமாண்ணா, எனக்கு புரியுதுண்ணா.
ம் காலையில் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க உட்காந்துக்கிட்டே.
என்ன சாப்பாடு உங்க அப்பாவை காட்டுங்க.
என்ன ஏன் போட்டேன்? சாப்பிடு சாப்பிடு. இங்க வா, இங்க வா, இங்க வா.
கொஞ்சம் மீடியா
மீன் சாப்பாடா? ஆமா, இன்னைக்கு மீன் சாப்பாடு தான். இன்றைக்கு என்ன மீன் குழம்பு உங்க வீட்டுல? எங்க வீட்டுல இன்னைக்கு சிறையா மீன்.
அப்பளம் எடுக்கலையா?
வாங்க வாங்க. அப்பா முகம் அண்ணா முகம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்படியா இளையராஜா? லைக் இருக்காங்க, லைக் பண்ணுங்க. பூபதி வாங்க, பூபதி இருக்கீங்களா? ஈஸ்வரிமா கமெண்ட் பண்ணுங்க. பூபதி ஹாய் பூபதி. இன்னைக்கு நம்ம வீட்டு மீன் போடுங்க, வாங்க பேசலாம். சுதந்திரா இருக்கீங்களாம்மா? பேசுங்கம்மா சுதந்திரா. முகத்தை காட்ட சொன்னேன் அப்பா முகத்தை. அப்பா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு காட்டுறேன். சாப்பிட்றாங்க, ஓகேவா? சாப்பிட்றாங்க, சாப்பிடும்போது காட்டலாம். தென்றல் அண்ணா இருக்கீங்களா? இருக்கேன் அண்ணா. இருக்கீங்களாம்மா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? உங்க வீட்டுல என்ன சாப்பாடுமா சுதந்திரா? இளையராஜா எங்க வீட்டுல இன்றைக்கு சப்பாத்தி, வாங்க சாப்பிடலாம். அடிதூள் அடிபுலி. எங்க அஜித் வரலையா தலைவா? வரலையா தலைவா? எங்க போயிட்டான்னு தெரியலையே தலைவா. ஒரு நாள் வரேன் சரண்யா அண்ணா வருவாங்க. இளையராஜா ஒரு நாளைக்கு வருவாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே சரண்யா அண்ணா. எங்க வீட்டுல சாப்பாடு வெண்டைக்காய் குழம்பு அண்ணா. அப்படியாம்மா? Super super super. வெண்டைக்காய்னா நல்லா சாப்பிடுவேன். ஓகே சரண்யா. மூ மூணு நண்பர்கள் லைக் போடல நன் மக்களே. நீங்க இளையராஜா பாம்பன் தலைவா வீட்டுக்கு வந் வந்தீங்களா? அவருக்கு வீடு தெரியுமா? அவருக்கு தெரியும். இளையராஜா அண்ணாவுக்கு சொல்லுவோம், ஒரு நாளைக்கு வீடை சொல்லுவோம். தலைவா தலைவா தலைவான்னு போட்டு அசத்துறாங்களா அப்ப எல்லாருமே தலைவான்னு. என்ன சிரிப்பு? ஐயோ சிரிக்குது. என்ன சிரிப்பா? சும்மா சிரிக்கிறேன், சும்மா சிரிக்கிறேம்மா. பத்து பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க. ஆமா அண்ணா, நிறைய உறவுகள் இருக்காங்க. ஓகே சரண்யா. பத்து பேர் பார்த்து இருக்கீங்களே நண்பர்களே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்படி எப்படித்தான் கூப்பிட வேண்டும்? ஆமா, தலை தலைவான்னு சொல்றது நல்லா இருக்கு. தலைவா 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 சூப்பர் தலைவா. ஆமா தலைவா, நீங்க தான் சொல்லணும். ஆமா தலைவா. இளையராஜா இருக்கீங்களா? இளையராஜா கமெண்ட் பண்ணுங்க. தென்றல் அண்ணா வாங்க. குட்டி குட்டி மீன் தெரிஞ்சா? ஆ அங்கதான் நிக்கிறானா? சரி.